மனித குலத்தை ரட்சிக்க தேவாதி தேவன் தான் விரும்பிய தேவ மனுஷர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கான சாட்சியங்களின் தொகுப்பினை இரட்சணிய சரிதை விளக்குகிறது.
And God said, "Let there be light." He will lead us to a new home.
God has sent me to set you free.
David, you have forged God's nation on earth. He wants a man after his own heart.
இருபதாம் நூற்றாண்டும் இதே போன்றதோர் சரித்திரத்திற்கு சான்று பகர்கிறது. Doctor D G S Dhinakaran அவர்கள் ஒரு தேவ மனிதர், அன்பின் அப்போஸ்தலர்.
நான் கருணியாவில் படிச்சுவேன். கருணியாவில் நான் உள்ளே புகுந்து நான் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அங்கிள் தினகரனுக்கு விரோதமாக நான் ரொம்ப பேசியிருக்கிறேன். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்தக்கூடிய அன்பை நான் பார்க்கும் பொழுது நாலாவது வருஷம் முடியும் போது என் வாழ்க்கையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு மாற்றத்தை அந்த குடும்பம் எனக்குள்ளே உருவாக்கிச்சுது. அன்புன்னா என்னென்னு சும்மா பேசிட்டு போகிறவங்க மட்டும் இல்லை, அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தவங்க அப்படிங்கிற ஒரு பெருமை அவங்களுக்கு இருக்குது நான் முழுமையாக விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து அன்பை பற்றி அதிகமாக சொல்கிறேன். இன்னைக்கு பாருங்கள், என்னுடைய டிஷர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது நாங்கள் தான் பிரிண்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்குள்ள ஒரு பாதிப்பை உருவாக்குனதே அங்கிள் தினகரன் தான்.
உங்களுடைய முகத்திலே இன்று கண்ணீர் இருக்கிறதா?
Is there tears in your face?
யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறீர்கள்.
Are you crying without anybody's knowledge?
யாரும் பார்த்து விடக் கூடாது என்று கண்ணீரினால் தொடை உங்களுடைய கண் கைக்குட்டையினால் துடைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
Are you wiping away your tears with your kerchief, saying nobody should see my tears?
அவர் கண்களுக்கு முன்பதாக நீங்கள் மறைத்து விடவே முடியாது.
You can never cover it before the face of Jesus.
அதை துடைக்காமல் அனுப்பவே மாட்டார்.
He will not send you without wiping away your tears.
அதற்கு தான் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்.
That's why he has brought you here.
Uncle மாதிரி மனுஷால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த உலகத்தில் எந்த நேரம் ஒரு இது கிடையாது.
எத்தனை பெரிய கிருபைகள் கொடுத்தீ, நித்தமும் மாறா கனத்தையும் கொடுத்தீ.
சத்திய வேதத்தை சுமந்ததினாலே சரித்திரமானார் எங்கள் சகோதர. போதனை செய்தார்
கிறிஸ்துவுக்காக நொறுக்குதல்களை சுமந்து கொண்ட நீதிமான்.
என் அன்புக்குரியவர்களே, முதலாவது என்னுடைய இரண்டு நுரையீரல்களும் பழுதுபட்டன.
சத்தியத்தோ காரு
இரண்டு மூத்திர கோஷங்களும் பழுதடைந்தன. இருதய நோயினால் ஒன்றரை மணி நேரம் இருதயம் நின்று போயிற்று. எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருபத்தி ஒன்று ஐந்து எண்பத்தி ஆறு என்று என் அன்பு மகள் ஏஞ்சல் இந்த உலகை விட்டு கடந்து போன பொழுது நான் கலங்கி அழுதேன். என் ஆத்மா என்னில் முறிந்து போயிற்று. என் காயம் என்றுமே ஆறாது. ஐயோ மகளே, உனக்கு பதிலாக நான் மரித்திருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும்.
விடாமுயற்சி மற்றும் பெரு வேட்கையுடன் சத்திய வேதத்தை படித்து அதில் பேரின்பத்தையும் கண்டவர் இவர்.
எங்கள் அருமை பிதாவே, எங்கள் அன்பு சகோதரி, ஒவ்வொருவருக்கும் நிறைவாக்கும், ஒவ்வொருவருக்கும் நிறைவாக்கும். வேலையற்ற மக்களுக்கு வேலையை தாரும், வேலையற்றவர்களுக்கு வேலையை தாரும் இயேசு சுவாமி. வீடற்றவர்களுக்கு வீட்டை தாரும். மனம் இறங்கும்.
கோடி மக்களின் இதயத்தை அறிந்து கண்ணீர் ஜெபத்தால் கவர்ந்திழுத்தாரே. ஏங்கி நிற்கும் ஏழையின் இதயத்தில், ஏங்கி நிற்கும் ஏழையின் இதயத்தில் எப்போதும் வாழும் இடம் பிடித்தாரே.
அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு சொல்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
நிலையான வாழ்வை கற்றுத்தந்தாரே.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாதா, எனக்கு நீர் கொடுத்திருந்த அந்த அனுபவத்தை என் பிள்ளைகளுக்கும் தாரும் என்று இயேசு தன் சீடர்களை மனதார ஆசீர்வதித்திருப்பார். பிதாவே, நான் என் வேலையை முடித்தேன், உம்மிடத்தில் வருகிறேன். இவர்களை நான் உலகத்தில் வைத்து வருகிறேன். இவர்களை காத்துக்கொள், இவர்களை காத்துக்கொள்.
கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் பேரோசை என்றும்.
காருண்யா யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். அதில் என் தந்தை இவ்விதமாக பேசுகிறார். நான் முதல் சான்சலராக இருந்திருக்கிறேன். மூன்று வருடங்கள் முதல் டேர்ம் முடிந்து விட்டது. இப்பொழுது என் மகனை நான் சான்சலராக என்று அறிவிக்கிறேன் என்று சொன்னார். அதைத் தொடர்ந்து எல்லா மாணவர்கள், எல்லா ஸ்டாஃப் முன்பதாக எனக்காக ஜெபம் பண்ணி என்னை தூக்கி எல்லார் முன்பதாக எனக்கு முத்தம் கொடுத்தார்.
உள்ளத்தின் நினைவலையே எங்களின் உயிரினிலே இரண்டர கலந்து
தேவ அன்பில் லயித்து அதில் நிலைத்து தேவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவற்றை இன்பமாக சுமந்து கொண்டு நற்செய்தி ஊழியத்தை செவ்வனே செய்த உதாரண புருஷர்.
ஒளிர்ந்திடும் ஒளி விளக்கே, வானுள்ளளவும் நிலம் உள்ளளவும் காருள்ளளவும் கடல் உள்ளளவும் நினைவுகள் தொடர்ந்திடுமே.
பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பரலோக பேரின்பத்திற்குள் அவர் பிரவேசித்த நாள்.
தைரியமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள்.
உள்ளத்தின் நினைவலை
இன்று மாலை அவர் உயிரோடு இருக்கிறார்.
எங்களின்
வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டு, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். எபிரேயர் பதிமூன்று எட்டு சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு மனதுருக்கமும் மாறிப்போகவில்லை. நாம் ஜெபிக்கும் நேரத்தில், இன்று இரவு அவரை நோக்கி கதறப்போகும் நேரத்தில் அவர் வருவார். எங்கே இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் இறங்கி வருவார். அன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தம்மிடத்தில் கொண்டு வரப்பட்ட ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொருவர் மீதும் தன் கரங்களை வைத்தது போல உங்கள் மீதும் வைப்பார், உங்கள் மீதும் வைப்பார். உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்கள் நோய்களை குணமாக்குவார், வலிகளை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், ஆனந்த கண்ணீரை கொடுப்பார்.
தேவனே, doctor D G S Dhinakaran அவர்களின் தியாகம் நிறைந்த, கனி நிறைந்த, பரிசுத்தம் நிறைந்த வாழ்க்கைக்காக உம் பாத மலர்களில் நன்றி மலர்களை குவிக்கின்றோம். இன்று ஆலமரம் தன் விழுதுகளை படர செய்து பரவி இருப்பது போல இயேசு அழைக்கிறார் ஊழியமும் உலகம் முழுவதும் பரவி கோடான கோடி உலக வாழ் மக்கள் இதயங்களில் நற்செய்தி விதைகளை dr Paul Dhinakaran அவர்களின் சீரிய தலைமை மற்றும் அவரது அன்பு குடும்பத்தினர்களின் தியாகங்களின் மூலம் விதைத்து வருகிறது.
இன்று இரவு திரும்பி போகும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பி சந்தோஷத்தோடு போகும்படி கொண்டு போக போகிறார்.
தொடர்ந்து மக்கள் நல் ஆதரவோடு தொடரும் இந்த ஊழியத்தை இந்த நாளில் ஆசீர்வதியும் எங்கள் அன்பு தேவனே. நாங்களும் அவர் காட்டிய தேவ பாதையில் அவர் அடிசுவடுகளை பின்பற்றி உம் இதயத்திற்கேற்றவர்களாய் வாழ்ந்திடுவோம். Doctor D G S Dhinakaran அவர்களை தகப்பனாக, சகோதரனாக, நண்பனாக, ஆசானாக, மகனாக நம்மில் பலருக்கு தெரியும். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் பணிபுரியும் ஒவ்வொரு இடத்திலும் அவர் என்றுமே எஜமானனாக இருந்ததில்லை, தகப்பனாகவே வாழ்ந்து வந்தார். நம் ஒவ்வொருவருடைய இன்ப செய்தியை கேட்டு மகிழ்வதோடு மட்டுமில்லாம நம் துன்பத்தில் துணை நின்று தோளோடு தோள் கொடுத்து தாங்குவதில் சிறந்து விளங்கினார். அவர் மறைந்து இன்று இத்தனை வருடங்களானாலும் அவர் நம்மோடு இருப்பது போன்ற உணர்வு நமக்கு இருந்தாலும் அவரது நெருக்கத்தையும் அவரது ஸ்பரிசத்தையும் இன்றும் நம்ம இதயம் வாஞ்சிக்கத்தான் செய்து, அவர் எங்கன்னு தேடத்தான் செய்து, அவர் நிறைஞ்சிருக்கும் நம்ம நெஞ்சம்.
எங்க நீங்க தவிக்க விட்டு நானும் வாரேன் உம்ம கிட்டி சேர. என்ன இங்க தவிக்க விட்டு நீங்களும் போனா நான் எங்க போவேன்? நெஞ்சுக்குள்ள நீங்க தானே அன்பதான் விதச்சீங்க மெல்ல மெல்ல. என்ன சொல்ல அழுகிற உள்ள தனியாக நிற்கிறனே. எங்க நீங்க தவிக்க விட்டு நானும் வாரேன் உம்ம கிட்டி சேர. என்ன இங்க தவிக்க விட்டு நீங்களும் போனா நான் எங்க போவேன்? ராஜநட போடும் உம்ம பார்க்கும் போதே நெஞ்சுக்குழியோரம் உம்ம ரசிக்க தோணும். கையத்தட்டி அழகா நீங்க சிரிக்கும் போதே வானத்துல ஏதோ பல வானவில் தோன்றும். உம் வழி பார்த்து மாறிட்டேன், பாவக்குழியில் இருந்து எழுந்துட்டேன். உம்மோட ஜபத்துல நான் ஏன் சோகம் மறந்துட்டேன். எல்லாமே செஞ்சுட்டு என் நெஞ்சுக்குள்ளையும் நிறைஞ்சிட்டு கண்ணை மூடி திறக்கிற உங்களை காணோம். எங்க நீங்க தவிக்க விட்டு நானும் வாரேன் உம்ம கிட்டி சேர. என்ன இங்க தவிக்க விட்டு நீங்களும் போனா நான் எங்க போவேன்? நெஞ்சுக்குள்ள நீங்க தானே அன்பதான் விதச்சீங்க மெல்ல மெல்ல. என்ன சொல்ல அழுகிற உள்ள தனியாக நிற்கிறனே. எங்க நீங்க தவிக்க விட்டு நானும் வாரேன் உம்ம கிட்டி சேர. என்ன இங்க தவிக்க விட்டு நீங்களும் போனா நான் எங்க போவேன்?